வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம் மேம்.
வணக்கம் சார், எங்கேருந்து பேசுறீங்க?
திருப்பதியிலேருந்து பேசுகிறேன் மேம்.
யாருக்காக ஜாதகம் பார்க்க போறீங்க?
எனக்கு தான் மேம்.
உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்க சார்.
ஏழாம் தேதி ஏழாவது மாதம்
ஏழு ஏழு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது.
நகரில் பிறந்தேன் மேம்.
பிறந்த நேரம் சார்?
ஏழு மணி ஏழு முப்பது நிமிஷம் காலையில்.
ஏழு ஏழு முப்பது ஏஎம்மா சார்?
ஆமாம் மேம்.
மதுரையா பிறந்த இடம்?
நகரி நகரி ஆந்திர பிரதேஷ் நகரி.
நகதி. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
குருஜி வணக்கம் குருஜி.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க. நகரியில் பிறந்தீங்க. ஒரே ஏழு ஏழு ஃபேன்சி நம்பராக இருக்கே. ஏழு ஏழு ஜூலை ஏழாம் தேதி. என்ன நட்சத்திரம்? ரேவதி நட்சத்திரமா?
ஆமாம் மேம்.
ரேவதி நட்சத்திரம், கடக லக்னம்.
கடகலக்னம் மேம்.
ஆமாம், லக்னாதிபதி வலு லக்னாதிபதி வந்து வலுவாக சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள் கேந்திரங்கள் இருக்கக்கூடிய தேய்பிரையாக இருந்தாலும் ஒரு நல்ல ஜாதகம் தான் இது. இப்போ சுக்கிரதசை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சுக்கிரதசையில் உங்களுக்கு புதன் புக்தி நல்லா இருக்காது.
நன்றி.
ம் நல்லா இல்லை. நீங்கள் சுக்கிரதசையில் புத்
ஆமாம் குருஜி, ரொம்ப நாளாக கொஞ்சமாக கஷ்டமாக தான் இருக்குது.
சுக்கிரதசையில் புதன் புக்தி ஜோசியத்தில் மட்டும்தான் ஆர்வத்தை கொடுக்கும், பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கொடுக்காது. பன்னிரெண்டாம் அதிபதி உங்களுக்கு பாபத்துவமாகி அங்கேயே லக்னத்தில் திக்பலமாக இருந்தாலும் கூட நல்லா இல்லை அவர். எப்போவுமே புதன் பக்தி வரும்போது நல்லா இருக்காது உங்களுக்கு. ரெண்டு வயசு வரைக்கும் சின்ன வயசுலேயே உங்களுக்கு உடம்பு எல்லாம் சரியில்லாமலாம் இருந்திருக்கும், கை குழந்தையாக நீங்கள் இருக்கும்போது.
ஆமாம் குருஜி.
இந்த இடத்துல சூரிய திசையிலிருந்து தான் உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் மறைந்தாலும் சந்திரகேந்திரத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு ஓரளவுக்கு பரவாயில்ல. உங்கள் ஜாதகமே பின்யோக ஜாதகம் தாங்க. பின்யோக ஜாதகம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு, அதாவது உங்களுடைய முப்பத்தி அஞ்சு வயசுலேருந்து உங்களுக்கு யோகம் சந்திர திசையிலிருந்து.
ஆமாம் குருஜி. குருஜி நெக்ஸ்ட் மந்த் எனக்கு எக்ஸாம் இருக்குது. டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிட்டேன்.
சரி,
டீச்சர் ஜாப் வருமா குருஜி?
டீச்சர் ட்ரைனிங்கை அதுக்கு ஒரு ரூல் சொல்லியிருக்கிறேன் இல்லையா? ராசி லக்னத்திற்கு இரண்டு பத்தாம் இடங்களோடு குரு தொடர்பு கொள்ளும்போது டீச்சிங், கோச்சிங் இதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா?
ஆமாம் குருஜி.
ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு குரு உட்காந்துருக்கிறாரு, ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு, லக்னத்திற்கு பத்தாம் இடத்துலேருந்து ராசிக்கு ரெண்டில் இருக்கிறாரு. கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் சுக்கிர திசையில் கிடைக்கிறது, அந்த புதன் பக்தியிலலாம் கிடைக்காது, இப்போல்லாம் கிடைக்காது.
சரிங்க குருஜி.
இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு கேது புக்தியில் தான் மாற்றம். சூரியனில் தான் நீங்கள் இருக்கணும். சூரிய தசை தான் ஓரளவுக்கு யோக தசை. உங்களுக்கு அரசு வேலை உண்டு, அதுக்காக ட டல் அடிச்சிட வேண்டாம்.
சரிங்க
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நீங்கள் அரசு வேலையில் இருக்க முடியும்.
சரிங்க சரிங்க குருஜி.
ஒன்றரை வருஷம் கொஞ்சம் டைம் சரியில்லை. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி மீனராசிக்கு ஜென்மச்சனியாக ஆரம்பிக்குது.
ஆமாம் குருஜி.
ரேவதி நட்சத்திரத்தில் ஜூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் வரைக்கும் போவார். நான் சொன்ன கணக்கு கோச்சார ரீதியாகவும் அப்படியே சரியாக வருது பாருங்கள்.
சரிங்க குருஜி.
ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உங்களுக்கு புதன் புக்தி முடியுது.
ஆமாம் ஆமாம் குருஜி.
சரிங்க.
சுக்கிரதசை கேது புக்தியில் சஷ்டாஷ்டகமாக இருந்தாலும் கூட சுக்கிரதசை ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால தன தன ரீதியிலான எதையாவது ஒன்று செஞ்சு கொடுக்கணுன்றதுக்காக சூரிய திசையில் நீங்கள் அரசு வாத்தியார் வேலையில் இருக்க முடியும். சிம்மத்தில் சுக்கிரன் இருப்பது, சிம்மத்தை குரு பார்ப்பது, சூரியன் மறைந்திருப்பது, நேரடியான அரசு வேலை இல்லாமல் சர்வீஸ் ஓரியன்ட் வேலை. நான் என்னுடைய சுபத்துவ பாபத்துவ கோட்பாட்டில் ராசி லக்னத்திற்கு இரண்டு பத்தாம் இடங்களோடு குரு தொடர்பு கொண்டால் சொல்லிக் கொடுத்தல் அல்லது வங்கித்துறைன்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த விதியின் அடிப்படையில் உங்களுக்கு அப்படியே நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். அது வரைக்கும் எழுதுங்க. ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகும். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
வணக்கம் குருஜி நேரம்.
மேடம் சௌந்தரராஜன் பேசுகிறேங்க மேடம்.
வணக்கம் சார். எங்கே?